செய்தி வாசிப்பாளர் anitha sampath வெளியிட்டுள்ள வீடியோ மக்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. செய்தி வாசிப்பாளராக இருந்து மீம்ஸ்கள் மூலம் இளைஞர்கள் மத்தியில் வைரலாகியவர் anitha sampath. பின்னர் bigg boss நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு கலக்கியிருந்தார். தற்போது சினிமாக்களிலும் anitha sampath நடிக்க தொடங்கியுள்ளார். இந்நிலையில் இவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டுள்ள ஒரு வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. வீடியோவில் mangadu பக்கத்தில் உள்ள கொழுமணி வாக்கம் என்ற பகுதியில் உள்ள கோவில் குளத்திற்கு படிக்கட்டு கட்டுவதற்கு 11 லட்சம் ரூபாய் செலவாகி இருப்பதாக அரசு குறிப்பிட்டு அறிவிப்பு பலகை வைத்துள்ளது. இதனை பார்த்த anitha sampath, படிக்கட்டு கட்டுவதற்கு 11 லட்சமா, இதற்கு ஒரு வீடே கட்டிவிடலாமே என கேள்வி கேட்டுள்ளார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகிறது.
நான் வந்து mangadu பக்கத்துல இருக்க கொழுமணி வாக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல இருக்கேன். இந்த இடத்துல இங்க ஒரு போர்டு போட்டிருந்தாங்க. குன்றத்தூர்ல இருக்க கொழுமணி வாக்கம் இந்த திருக்குளத்திற்கு வந்து நடைபாதை படிக்கட் போடுறதுக்கு 11,36,000 ரூபாய் ஆயிருக்கு. ஓகேவா? இந்த படிக்கட்டு இப்ப நான் காட்டுறேன் பாருங்க. இதுதான் அந்த படிக்கட்டு. இது போடுறதுக்கு 11 lakhs ஆகுமா? 12 lakhsல அங்கங்க வீடே கட்டுறாங்க லேண்ட் மேல. நானும் சுத்தி ஏதாவது கட்டியிருப்பாங்களோன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலயும் பார்த்தேன், எங்கேயுமே ஸ்டெப்ஸ் கிடையாது. இந்த ஒரே ஒரு ஸ்டெப்புக்கு வந்து இவ்வளோ 11 lakhs.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.